அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது பாஜக காரங்களுக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறாங்க. முருகருக்கு மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு தெரியல. நீங்க இப்படி இஸ்லாமியர்களை திட்டுறதுக்காக ஒரு மாநாடு போடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்கன்னா கலவரம் ஏற்படுங்கிற வார்த்தையை வந்து நீங்க அடிக்கடி பயன்படுத்துறீங்க. இது எப்படி வந்து கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி ஆகும்? இப்ப டிஎம்கே காரராக இருக்கும் சேகர் பாபு அவர்கள் வந்து முருகன் மாநாடு நடத்தினாரு. அன்னைக்கு வந்து நீங்க ஏன் நடத்துறீங்கன்னு யாருமே கேட்கல. நான் கேட்கிறேன், திருமுருகன் காந்திக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்க சண்முகத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கட்சிக்காரங்க வந்து ஓட்டுக்காக மட்டும்தான் நம்மளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை அவர்கள் வந்து மாநாட்டுக்கு வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்க.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னும் 4 பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 9092345641 9092345641 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த மாசம் 22ஆம் தேதி மதுரையில முருகர் மாநாடு நடைபெற போகுது. அதுக்கு இப்பயே பார்த்தோம்னா எல்லா கட்சிக்காரங்களுமே சேர்ந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா பார்த்தோம்னா இன்னைக்கு ஆளும் கட்சியாக இருக்கும் திமுகவில் இருக்கும் சேகர் பாபு ஐயா ஆகட்டும், மனோ தங்கராஜ் ஆகட்டும், அண்டு செல்வ பெருந்தகை ஆகட்டும், ஆ ராசா அவர்கள் எல்லாருமே வந்து நிறைய பேசினாங்க. அதை பத்தி நேற்று பார்த்தோம் இல்லையா? நேத்து திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் மாதிரி பேசுறாரு. அதுல பேசும்போது பார்த்தோம்னா சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது பாஜக காரங்களுக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறாங்க. பாஜக காரங்க யாரு? செவ்வாய் கிரகத்துல இருந்தா வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இங்க இருக்கும் தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் தானே. அவங்களும் முருகருக்கு மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு தெரியல. இங்க முருகர் மாநாடு போடுறதே பார்த்தோம்னா இஸ்லாமியர்களை திட்டுறதுக்காகத்தான், இஸ்லாமியர்களை வசைபாடுறதுக்காகத்தான் ஒரு மாநாடே நடத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க என்ன ஆனமோ வந்து டான்ஸ் ஆடி பார்த்துட்டீங்க. கடைசியா என்ன செய்றீங்க, இந்த இஸ்லாமியர்களை வந்து இந்த கூட்டத்துல வந்து இழுத்து விட்டு கூத்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதாவது வந்து இந்த மாநாடு போடுறது வந்து இந்து மக்கள் வந்து ஒரு ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணத்துலதான் வந்து இந்த மாநாடு நடத்துறாங்க. அதுக்காக இதுல வந்து இஸ்லாமியர்களை தான் திட்ட போறாங்க, இஸ்லாமியர்களை வந்து தாக்கி பேச போறாங்க அப்படின்னு சொல்லி எதுக்காக நீங்க இந்த விஷயத்த வந்து கொண்டு வர்றீங்க அப்படின்னு தெரியல. பிஜேபி நடத்தும் மாநாடு வந்து இங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா போகாது அப்படின்னு சொல்றீங்க. அது வந்து அந்த பக்தர்கள் வந்து முடிவு பண்ணணும், யாரு போகணும் யாரு போகக்கூடாதுன்ட்டு. நீங்க வந்து பக்தர்கள் யாருமே வந்து போகாதீங்க, இது வந்து மதக்கலவரத்தை ஏற்படுத்தும், அடுத்தவங்களுடைய மனசை புண்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் யாருமே வந்து ஏன் வந்து இவங்க இந்த மாநாடு நடத்துறாங்க, எங்களை திட்ட போறாங்களா அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்கல, யாரும் பேசல. அவங்க சாமியை அவங்க கும்பிட போறாங்க, நாங்க நாங்க பாட்டுக்கு தான் இருக்கோம். தேவையில்லாம நீங்க இதுல வந்து மதக்கலவரம் வந்துரும், இஸ்லாமியர்கள் திட்ட போறாங்கன்னு சொல்றது வந்து மிகவும் வந்து தவறான விஷயம். இது வந்து எங்க இஸ்லாத்துல பார்த்தோம்னா நிறைய பேருக்கு வந்து என்ன ஏதுன்னு நிறைய விஷயங்கள் இன்னும் புரியாம தான் இருக்கு. நீங்க இப்படி இஸ்லாமியர்களை திட்டுறதுக்காக ஒரு மாநாடு போடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்கன்னா, படிப்பறிவு இல்லாத நிறைய பேர் வந்து அதை பார்த்தாங்கன்னா, ஓ நம்மளை திட்டுறதுக்காகத்தான் இவங்க வந்து ஒரு மாநாடு போடுறாங்க போல அப்படின்னு நினைச்சு உங்க மனசுல வந்து ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும், ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். உண்மையை சொல்லப்போனா அது வந்து கோபமாயிரும். ஏற்கனவே வந்து மோடி ஐயா மேல வந்து எல்லாரும் இங்க வந்து ஒரு ஸ்டாம்ப் அடிச்சு வச்சுட்டாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து இங்க எடுத்து விடுறதுக்கே வந்து இங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. இந்த சமயத்துல நீங்களும் வந்து இப்படி பாஜக காரங்க இப்படி செய்யறாங்கன்னு சொல்லும் போது இன்னும் வந்து வெறுப்பை கூடத்தான் செய்யும். அதை வந்து நீங்க வந்து செய்யறது வந்து மிகவும் தவறான விஷயம். இன்னொன்னு என்ன சொல்றீங்கன்னா, பிஜேபி காரவங்க வந்து இங்க வந்து ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்தி எல்லாருடைய மனசை வந்து ஒரு குட்டையை குழப்பி விட்டுருவாங்க, கலவரம் ஏற்படுங்கிற வார்த்தையை வந்து நீங்க அடிக்கடி பயன்படுத்துறீங்க. இது எப்படி வந்து கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி ஆகும்? இங்க வந்து எல்லாரும் வந்து ஏற்கனவே சிக்கந்தர் மலை வந்து திருப்பரங்குன்ற மலையா மாத்துறதுக்காகத்தான் இந்த ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்ட்டே வந்து எல்லாருமே வந்து பேசி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எல்லாருமே தமிழர்கள் வந்து எல்லாருமே போகணும்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல நீங்க இப்படி பேசுறாங்க. உங்ககிட்ட வந்து வெட்கமே இல்லாம நிறைய பேர் வந்து மைக்கை நீட்டிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க எல்லாம் உங்கள்கிட்ட கேட்கலாம் இல்லையா? இப்ப டிஎம்கே காரராக இருக்கும் சேகர் பாபு அவர்கள் வந்து முருகன் மாநாடு நடத்தினாரு. அன்னைக்கு வந்து நீங்க ஏன் நடத்துறீங்கன்னு யாருமே கேட்கல. போனவங்க எல்லாரும் போனாங்க. அன்னைக்கு வந்து அரசியல் கட்சிக்காரவங்க எல்லாரும் போனாங்க, ஜட்ஜுகள் போனாங்க, அரசு அதிகாரிகள் போனாங்க, அமைச்சர்கள் போனாங்க, பொதுமக்களும் வந்தாங்க, பக்தர்களும் வந்தாங்க. அப்ப வந்து யாருமே வந்து இந்த அளவுக்கு வந்து எதிர்த்து பேசல, கொந்தளிக்கல, தவறாக பேசல, தவறாக வந்து சித்தரிக்கல. அது வந்து இதை இப்ப என்ன கொண்டு வரீங்க, இது வந்து மத வெறிய தூண்டுற மாதிரி வந்து நீங்க கொண்டு வர்றீங்க. அன்னைக்கு வந்து சேகர் பாபு நடத்தும் போது அந்த மாநாடுமே வந்து முருகர் மாநாடு தானே. இன்னைக்கு வந்து ஆக்சுவலா பார்த்தா இது நடத்துறது வந்து விஸ்வ இந்து பரிஷத்தும் இந்து முன்னணியும் தான். ஏன் பாஜக காரங்க நடத்தக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? வடநாட்டுக்காரன் இங்க வந்து முருகர் பக்தர் மாநாடு நடத்தலாமா அப்படின்னு கேக்குறீங்க. வடநாடு என்ன 7வது 8வது கண்டத்துல இல்லாத கண்டத்துல ஐயா இருக்கு, நம் இந்தியாக்குள்ளதானே இருக்கு. இன்னொன்னு என்ன சொல்றீங்கன்னா, வடநாட்டுல வந்து முருகருக்கு வந்து மாநாடு நடத்திடுவீங்களான்னு கேக்குறீங்க.
முருகர் பேர்ல அங்க ரோடு இருக்கான்னு சொல்லி கேக்குறீங்க. முருகருக்காக நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அதாவது திருமுருகன் காந்தி அவர்களே, நம்மளை விட அதிகமாக கடவுள் பக்தி இருக்கிறவங்க வடநாட்டுக்காரவங்க தான். இங்க வந்து இவ்வளவு இழிவா பேசுற மாதிரிலாம் அங்கிட்டெல்லாம் பேசிட முடியாது. வாயை உடைச்சு பல்ல கையில கொடுத்துருவாங்க. ஆனா இங்க வந்து என்ன பண்றது தெரியுமா? மதசார்பற்றதுன்னு சொல்லி ஒண்ணு தூக்கி செக்குலரிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டை ஒண்ணு தூக்கி பிடிச்சிட்டு எப்ப பார்த்தாலும் இழிவுபடுத்திட்டு இடையில வந்து எங்களையும் சேர்த்து நீங்க இழுத்து விட்டுறீங்க. எந்த இஸ்லாமியராவது மத அதாவது வந்து மேக்சிமமான மக்களுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. நீங்க எதையாவது ஒண்ணு சொன்னோம்னா இதுதான் உண்மைன்னு சொல்லி எல்லாரும் நம்பக்கூடிய மக்கள் தான் இந்து மக்களாகட்டும் இஸ்லாமியர் மக்களாகட்டும் இங்க வந்து இருக்கிறாங்க. அங்க வந்து இன்னும் நல்லா செலிப்ரேட் பண்றாங்க. இங்க வந்து முருகன், அங்க வந்து கார்த்திகேயன், அவ்வளவுதான். மத்தபடி வந்து முருகருக்காக வந்து அங்க யாரும் பிரச்சனை பண்ணல. தேவை ஏற்பட்டால் அவங்களுமே வந்து நம் தமிழ்நாட்டை விட நல்லாவே வந்து முருகருக்காக மாநாடு நடத்துவாங்க. அங்க ராமருக்கு வந்து மக்கள் பிடித்தமா இருக்கிறாங்க. இங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து முருகர் மேல வந்து ஒரு பாசமாக இருக்கிறாங்க, எல்லாரும் பக்தியாக இருக்காங்க. இதை வந்து நீங்க வந்து ஏன் வந்து கிளச்சி விடுற எல்லா வேலையும் பாக்குறீங்க? அது பிஜேபி காரங்களுக்கும் முருகருக்கும் என்னன்னு கேக்குறீங்க, கட்சிக்காரங்களுக்கும் முருகருக்கும் என்னன்னு சொல்லி கேக்குறீங்க. நான் கேக்குறேன், திருமுருகன் காந்திக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்க சண்முகத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? கொளத்தூர் மணிக்கு முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? ஆ ராசாவுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? வேல் முருகனுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? திருமாவளவனுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி சம்பந்தமே இல்லாம திக கட்சியில இருக்கிறவங்க, திராவிட கட்சியில இருக்கிறவங்க, நீங்கெல்லாம் முருகனை பத்தி பேசும்போது அந்த பக்தியிலே திளைச்சு இருக்கும் பக்தர்கள் வந்து முருகன் மாநாடு நடத்துறதுல என்ன தவறு? உங்க பின்னாடி இருக்கும் கருப்பு சட்டை போட்டிருக்கவங்களுக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம்? சிகப்பு சட்டை போட்டுட்டு இருக்க முருகர் ஆட்களுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? உங்களால பார்த்தோம்னா நைட்டு தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு முகத்தை கழுவாம கூட வந்து நின்று பேசுற மாதிரி தெரியுது. முகத்துல ஒரு பொலிவு வேணாமா, ஒரு புத்துணர்ச்சி வேணாமா? உங்களை பார்க்கும் போதெல்லாம் அப்படியே கோபமாவும் கடுப்பாவும் தான் வருது. நீங்கெல்லாம் போய் காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க. உங்க கம்ப்ளைண்டே அவங்க ஏத்துக்கிறாங்க பாருங்க. அதுதான் வந்து மிகவும் வருத்தமாக இருக்கு. எந்த மாநிலத்திலுமே வந்து இப்படி ஒரு மாநாடு நடத்துறதுக்கு இவ்வளவு போராட்டம் இருக்காது. ஆனா நம்ம தமிழ்நாட்டுலதான் நடக்குது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த நடுநிலையாக இருக்கும் மக்கள் தான் இதுக்கு ஒரு காரணம். ஏன்னா இன்னைக்கு இருக்க டிஎம்கேல வந்து இருக்கிற இந்துக்களுமே வந்து இதை வந்து சரியா வந்து புரிஞ்சுக்கிறாம இருக்கிறாங்க. அதுதான் இப்ப அவங்களுமே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ஓட்டு பேங்க் எல்லாமே உடஞ்சிரும். இன்னைக்கு உங்களுக்கு இருக்க ஓட்டு பேங்க்ல வந்து சிறுபான்மையினர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. இன்னைக்கு விஜய் வந்ததுனால கிறிஸ்தவ ஓட்டுகள் உங்களுக்கு ஒண்ணு கூட உங்களுக்கு விழுகாது, எல்லாமே விஜய்க்கு போகும். அடுத்து இருக்கிறது நாங்க மட்டும்தான். அப்ப எங்க மக்களை வந்து இந்த மாநாட்டுக்குள்ள வந்து இழுத்து விட்டுட்டோம்னா இன்னும் வந்து கோபம் ஏற்படுங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக வந்து நீங்க இஸ்லாமியர்களை வந்து இழுத்து பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப திருமாவளவன் அவர்கள் பேசும்போது கூட அது பக்கத்துல ஒரு இஸ்லாமியர் இருக்காங்க, அவரை பத்தி அவ்வளவு பேர் வந்து கமெண்ட்ல திட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தயவு செய்து இஸ்லாமிய சகோதரர்கள் நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அவங்க பெரும்பாலும் இந்துக்கள் எல்லாமே நல்லா படிச்சவங்க, நல்ல ஜாப்ல இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல பிசினஸ்ல இருப்பாங்க. ஆனா நம்ம இஸ்லாமிய சமூகம் உலக அளவுல பார்த்தோம்னா இன்னைக்கு வெறுக்கப்படும் இனமாகவும் வெறுக்கப்படும் மதமாகவும் நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். இஸ்லாமியர்னாலே வெடிகுண்டு வைக்கிறவன் தீவிரவாதி, பயங்கரவாதி, அவங்கள்ட்ட வந்து ஒரு இரக்கத்தன்மையே இருக்காது, இவங்கள்ட்ட வந்து ஒரு சகிப்புத்தன்மை இல்லை, இவங்க இருக்கிற இடம் எல்லாமே அமைதி இல்லாம இருக்குங்கிற மாதிரி ஒரு பிராண்ட் வந்து கிரியேட் ஆயிருச்சு. நேற்று ஜெர்மன்லாம் பார்த்தோம்னா ஒரு பொதுக்கூட்டத்துல இஸ்லாமியர்களை நாயை விட்டு ஜெர்மன்ல கடிக்க விடுறாங்க. நிறைய நாடுகள்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து ஹிஜாப் போடுறதுக்கு தடை. நிறைய நாட்டுல வந்து குரானை வந்து பேன் பண்ணிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. நம்மளும் வந்து இந்த கட்சிக்காரங்க வந்து ஓட்டுக்காக மட்டும்தான் நம்மளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க பக்கம் அவங்களுடைய மாநாடு நடக்கும்போது இஸ்லாமியர்கள் போய் உட்கார்ந்து திருமாவளவன் பேசும்போதோ திருமுருகன் காந்தி பேசும்போதோ பக்கத்துல நிக்கணுங்கிற அவசியமே இல்லை. இது வந்து நம்ம மேல வந்து இன்னும் கோபத்தை தான் ஏற்படுத்தும். இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓட்டு பேங்க்காக மட்டும்தான் அவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. மற்றபடி இன்னைக்கு இருக்கும் ஆளும் கட்சியினால நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இவங்க பாஜகவை பத்தி குறை சொல்றாங்க, யோகியை பத்தி குறை சொல்றாங்க. நேத்து இப்ப சமீபத்தில் நம்ம எல்லாம் பார்த்திருப்போம், ஒரு குழந்தைய ரேப் பண்றதுக்காக உத்தரப்பிரதேசல வந்து என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. இந்த என்கவுண்டர் இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இதுக்கு முன்னாடியுமே வந்து இவ்வளவு அதாவது கடுமையான குற்றங்கள் செஞ்சவங்க உடனே என்கவுண்டர் எல்லாம் போட்டிருக்காங்க. அதிகமான என்கவுண்டர் நடக்கும் மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம் தான். அது மாதிரி இங்க தமிழ்நாட்டுல வந்து என்கவுண்டர் இவங்க தைரியமா போட முடியுமா? எத்தனை குழந்தைகள் வந்து இந்த ஒரு வாரத்துல பார்த்தோம்னா எத்தனை குழந்தைகளை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணிருக்காங்க. இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு? அன்னைக்கெல்லாம் திருமுருகன் காந்தி எங்க போனீங்க? நீங்க கேட்க வேண்டியதானே. இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி நீங்க யார் கேட்கணும்? இன்னைக்கு ஆளும் கட்சியை கேட்கணும். ஆனா கரெக்டா பார்த்தோம்னா இப்ப எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் வந்துருச்சு. அதாவது வந்து மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க, நம்மளால வந்து அடுத்து ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறதுக்காக எல்லாரும் இறங்கி வந்து பேசுறாங்க. இவ்வளவு பேசணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா சம்பந்தம் இல்லாம இதுல சிறுபான்மையினர் இழுத்து விடுறதா வந்து எனக்கு கோபமாக வருது. நீங்க வந்து எங்க இஸ்லாமியர்களை வந்து இதுல இழுத்து விடாதீங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல யாருக்கும் வந்து எந்த விதமான மன வருத்தமுமே இல்லை. திருப்பரங்குன்ற மலை, சிக்கந்தர் மலை பிரச்சனை வரும்போது எத்தனை இஸ்லாமியர்கள் வந்து கூனி குறுகி போயிட்டாங்க. இவங்க என்ன ஷிர்கு மாநாடு நடத்துறவன் தர்காவுக்காக எதிராக போய் நிக்கிறவங்க அங்க போய் தர்கா வேணும்னு சொல்லி நிற்கும் போது சாதாரணமான மக்கள் நாங்க சகஜமா பழக முடியலன்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேர் வந்து அவங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. எதுக்கு இவங்க எல்லாம் இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அப்படித்தான் இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுடைய நிறைய பேருடைய மனநிலைமை. நீங்க புரியாம வந்து உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இதுல வந்து எங்களை இழுத்து விடாதீங்க. டெல்லியில முருகனுக்கு ரோடு போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. இங்க தமிழ்நாட்டுல முருகனுக்கு நீங்க எத்தனை ரோடு போட்டு எத்தனை ஏரியாவுக்கு நீங்க முருகன் பேரை வச்சிருக்கிறீங்க? டெல்லியில வந்து 7000 இந்துக்கள் வீட்டை இடிச்சிட்டீங்க, 7000 தமிழர்களுடைய வீட்டை இடிச்சிட்டீங்க, 7000 முருக பக்தர்களுடைய வீட்டை இடிச்சுட்டு இங்க வந்து நீங்க தமிழ்நாட்டுல வந்து கால் ஊன பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களே. சென்னையில கூட இப்பதான் வந்து நிறைய தமிழர்களுடைய வீட்டை இடிச்சாங்க, நிறைய இந்துக்கள் வீட்டை இடிச்சாங்க, நிறைய முருக பக்தர்களுடைய வீட்டை இடிச்சாங்க. அன்னைக்கெல்லாம் நீங்க கேட்கல, ஏன் இந்துக்கள் வீட்டை இடிக்கிறீங்க, ஏன் முருகர் வீட்டை இடிக்கிறீங்க, முருகர் பக்தர் வீட்டை நீங்க இடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கெல்லாம் திருமுருகன் காந்தி அவர்கள் கேட்கவே இல்லையே. அவங்க எல்லாம் யாரும் செவ்வாய் கிரகத்துல இருந்து வந்தவங்களா இல்ல வேற வேற்று கிரகத்துல இருந்து வந்த மக்களா? இதே தமிழர்கள், இதே இந்துக்கள் தானே அவங்களும். ஆனா அப்பெல்லாம் நீங்க கேட்கல, இப்ப வந்து மட்டும் இந்த கேள்வியை கேட்கறீங்க. அமித்ஷாட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்னு சொல்லி கேட்கறீங்களே, அவர் வந்து உள்துறை அமைச்சர், அகழ்வாராய்ச்சியில வரும் அறிக்கையை வந்து வெளியிடுறது வந்து வேற டிபார்ட்மெண்ட். தமிழர்களுடைய கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் பண்பாட்டையுமே வந்து என்னைக்குமே வந்து மோடி அரசாங்கமோ நம்முடைய மோடி ஐயாவோ என்னைக்குமே வந்து இழிவாக பேசவே இல்லை. தமிழர் நாகரிகம் வந்து பண்டைய நாகரிகம், உயர்வான நாகரிகம் அவங்களும் ஒத்துக்கொள்றாங்க. எல்லா நாட்டுக்கும் மற்ற நாட்டு, அதாவது வேற வேற நாட்டுக்கு போனா கூட தமிழர்களுடைய பெருமையையும் திருவள்ளுவனுடைய திருக்குறளை வந்து அந்த நாட்டு மொழியை மொழிபெயர்க்கிறாங்க. பப்புவா நியூ கினியா அப்படின்னு சொல்லி ஒரு நாடு இருக்கானே நமக்கெல்லாம் தெரியாது. ஆனா நம் பாரத பிரதமர் அங்க போய் அந்த நாட்டு மொழியில நம் நாட்டினுடைய திருக்குறளை வந்து வெளியிட்டு வந்திருக்காங்க. இது மாதிரி நம்முடைய எல்லா ராமாயணம், மகாபாரதம் எல்லாமே வந்து இன்னைக்கு அரபு மொழியில மொழிபெயர்த்து வெளியிட்டுட்டு வந்திருக்காரு. அப்படி நம்முடைய கலாச்சாரத்தை எங்கேயுமே வந்து மோடி ஐயாவோ பாஜகவோ வந்து விமர்சனம் பண்ணல, கேவலப்படுத்தல, இழிவுபடுத்தல. படுத்துறது பூரா நீங்க தான் இழிவுபடுத்திட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. தமிழர்கள் வந்து இங்க ஒற்றுமையாக மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது இங்க தமிழர்கள் வந்து இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே வந்து ஒற்றுமையா, பாசமா, அண்ணன் தம்பியா, ஒரு சகோதரத்துவமா, ஒரு எப்படி சொல்றது, ஒரு பாதுகாப்பாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். என்னைக்கு வந்து இந்த திக கட்சியும் தேவையில்லாத அமைப்புகளும் ஏற்பட்டுச்சோ அன்னைக்குதான் வந்து இந்த மதச்சண்டை, ஜாதி சண்டை, மனசுக்குள்ள வந்து ஒரு கோபமான ஒரு வெறித்தனத்தை ஏற்படுத்துனது நீங்க தான். உங்களுடைய அரசியல், நீங்க பணத்தை வாங்கிட்டு போயிருவீங்க. ஆனா எதுவுமே என்னன்னே தெரியாத மக்கள் தான் இங்க வந்து வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. 7000 பேர்ட்டு டெல்லியில இடிச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்குறீங்களே, அதே கேள்வி தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா இன்னைக்கு இருக்க ஆளுங்கட்சியை பார்த்து நீங்க கேளுங்க, ஏன் இந்த வீட்டெல்லாம் இடிக்கிறீங்க, இவங்களுக்கு என்ன நீங்க மாற்று ஏற்பாடு செஞ்சீங்கன்னா நீங்க இன்னைக்கு வரைக்கும் கேட்டிருக்கீங்களா? ஆனா நீங்க கேட்கல. அதை கேட்க தகுதி இல்லாத நீங்க டெல்லியை கேட்க உங்களுக்கெல்லாம் தகுதி இல்லை. ஆனா ரேகா குப்தா அவர்கள் அது 75% மக்களுக்கு மாற்று வீடு கொடுத்துருக்காங்க. 25% பேர் வந்து அந்த இப்ப ரீசெண்டா வந்தவங்களுக்கு கொடுக்க முடியாது ஓப்பனா சொல்லிட்டாங்க. எல்லாரும் தெருவுல நிக்கல. ஆனா இங்க இருக்க எல்லா மக்களுமே தெருவுல தான் நிக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன நீங்க மாற்று ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க? முதல்ல நீங்க டேனியல் காந்தியா திருமுருகன் காந்தியா அப்படின்னு சொல்லுங்க. நீங்க போய் முருகன் மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறீங்க. உண்மையான முருக பக்தராக இருந்தால் உங்க பேர்ல இருக்கு இல்லையா, அப்படி இருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? அமைதியா போய் மாநாடு நடத்துங்க, பிரச்சனை இல்லாம மாநாடு நடத்துங்க, ஒற்றுமையாக நடத்துங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். எல்லாரும் போங்கன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டு போட்டு யாரும் போகாதீங்க, யாரும் இதுல கலந்துக்கிறாதீங்க, இது நடத்துறது எல்லாமே மத கலவரம் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து குழப்பி விட்டு வேலையை பாக்குறீங்க இல்லையா? இதை வந்து நீங்க முதல் நிறுத்தணும். 200 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்து பிஜேபிக்காரன் கூட்டம் சேர்க்கிறானா? சொல்ற உங்களுக்காவது இது உண்மைன்னு தெரியுதா? பிஜேபிக்காரன் பணம் கொடுத்திருந்தானே என்னைக்கே தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க. இவங்க வந்து உண்மையான தேசியவாதியாக இருக்கணும், உண்மையான மத பிடித்தம் உள்ளவர்களாக ஒவ்வொருத்தரும் இருக்கணும். நீ தொழுகிறியா, நீங்க அல்லாவை கும்பிடுங்க, நீங்க உங்க கோயிலுக்கு போங்க, அப்படித்தான் நீங்க சர்ச்சுக்கு போங்க, அப்படிதான் பாஜக ஆளும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தன்னு உணர்வாக வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து இந்த கட்சியில வந்து சேருவாங்க, இந்துத்துவ அமைப்புல இருப்பாங்க. இஸ்லாமியர்கள் இருக்கும் அதிகமாக இருக்கும் உத்தரப்பிரதேசமாகட்டும் மத்திய பிரதேசமாகட்டும் இன்னைக்கு பாஜகவுக்கு அவ்வளவு ஓட்டு விழுகிறதுக்கு காரணமே வந்து அவங்க வந்து பணம் கொடுக்காம இவங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு தானாக வரணும் அப்படின்னு சொல்லித்தான் இவங்க நினைக்கிறாங்களே தவிர வேற ஒண்ணு. இன்னொன்னு வந்து நமக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கு, ஹிந்தி தெரியல உருது தெரியலங்கிறதுக்காக நீங்க உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்க வந்து மத இப்ப 11 வருஷம் ஆகுது பாஜக வந்து எங்க மத கலவரம் ஜாதி கலவரம் நடக்குது? அவங்க அவங்க ஊர்ல நடக்க சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்போட எல்லா திருவிழாக்களும் அமைதியான முறையில சந்தோஷமாக ஒற்றுமையாகத்தான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க தான் வந்து இங்க எதுவுமே நடக்கலங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இங்க கலவரம் வந்துரும், இங்க பிரச்சனை வந்துரும், அங்க வந்து மதத்தை வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி மக்களை வந்து நீங்க பயமுறுத்தாதீங்க. ஆனா பழைய நாள் 1960 இல்ல 2025. இன்னைக்கு மக்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து இது சோசியல் மீடியால பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க, எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லிட்டு. உங்க பொய்யை வந்து இனிமேல் யாரும் நம்ப மாட்டாங்க. குறிப்பா பார்த்தோம்னா இந்த பணம் கொடுத்து கூட்டு போறது வந்து இந்த அதாவது பாஜக இந்துத்துவ கல்ச்சர்ல இல்ல, எல்லாருக்குமே இது நல்லா தெரியும். தன்னெழுச்சியாக தான் மக்கள் வர்றாங்க. திருப்பரங்குன்றத்துல வந்து சிக்கந்தர் மலையா திருப்பரங்குன்றம் மலையான்னு சொல்லி பிரச்சனை வரும்போது கோர்ட் வந்து கிட்டத்தட்ட 3 மணிக்கு மேலதான் வந்து பெர்மிஷனே கொடுக்குறாங்க. அதுக்கு வித்தின் ஹவர்ஸ்ல எத்தனை ஆயிரம் பேர் எங்க இருந்து வந்தாங்க எப்படி வந்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அப்ப கூட நீங்க என்ன சொன்னீங்க, பணம் கொடுத்து தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருந்துச்சு. அவ்வளவு நேரத்துல அவ்வளவு பேரை எப்படி சேர்க்க முடியும்? இது வந்து ஒரு மிராக்கிளா தான் இன்னைக்கு எல்லாருமே பார்க்கும். அவ்வளவு ஒரு ஆச்சரியமாக இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே அதை நம்ப முடியல. அவ்வளவு கூட்டத்தை யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா உள்ள நுழைறதுக்கு அவ்வளவு தடைகள் இருந்துச்சு. எங்க ஊர் பக்கம் போனவங்க எல்லாருமே வந்து உள்ள விட மாட்டேங்கிறாங்கப்பா அப்படின்லாம் எவ்வளவு பேர் சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா அத்தனை மக்கள் வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்கங்கிற பயம். இப்ப நீங்க எந்த கட்சிக்காரங்களாவும் இருந்துட்டு போங்க, நான் வந்து உங்க கூட பிறந்த சகோதரியா சொல்றேன், இந்த கட்சிக்காரங்க பேச தயவு செய்து நம்பாதீங்க. இவங்க வந்து ஓட்டுக்காக தான் இப்படி செய்யறாங்க. திக கட்சி ஆகட்டும் டிஎம்கே கட்சி ஆகட்டும், உங்கள் வீட்டு பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து பக்தியா தான் இருப்பாங்க. இந்த கல்சடைங்க பேச்செல்லாம் கேட்டோம்னா ஒற்றுமை கண்டிப்பாக இருக்காது. இவங்க இவங்க வேலை பணத்தை வாங்கிட்டு இவங்க ஏதாவது செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இருக்கும் பாதிக்கப்பட போறது நம்மள மாதிரி சாதாரண மக்கள் தான். மாநாடு நல்லபடியாக நடந்துரும், மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அடுத்து 2026 வந்து நம்ம ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக தான் இவங்க எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர் ராசாவில இருந்து பேசுறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா சம்பந்தம் இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் எல்லாம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கான். அவனுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம எல்லாம் தாராளமாக கேட்கலாம். ஏன்னா ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தவங்க கி வீரமணி பேசுறாரு, அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். அவருக்கும் முருகருக்கும் என்ன சம்மந்தம்? அவர் பேசும்போது இன்னைக்கு பக்தியா இருக்கும் ஒவ்வொருத்தரும் பேசலாம். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்து மாநாட்டுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து எல்லாரும் வரணும், இந்த மாநாட்டை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று அவர் குறிப்பா சொல்லியிருக்கிறது வந்து கோயில் சொத்துக்கள் வந்து கோயிலினுடைய பயன்பாட்டிற்காகவும் கோயிலை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் தான் அந்த பணம் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 100% கரெக்டு. ஏன்னா கோவில்ல வர்ற பணத்தை எடுத்துதான் இவங்க வந்து அதிகமாக ஆடம்பரம் செலவு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம நிறைய நியூஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? அப்ப கோயில்ல விழுகும் பணம், அந்த உண்டியல் பணம் எல்லாத்தையுமே வந்து கோயில் மேம்பாட்டிற்காகத்தான் பயன்படுத்தணும்னு தான் அவர் தைரியமாக சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருமே சொல்லலை. எல்லாரும் மாநாட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறாங்களே தவிர அண்ணாமலை அவர்கள் தான் வந்து நெத்தியில அடிச்ச மாதிரி என் பணம் என் கோயிலுக்கு தாண்டா செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காரு, பேசியிருக்காரு. இது வந்து ஒரு நல்ல விஷயம். இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காங்க, ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் பேசியிருக்காரு, நிறைய பேர் வந்து இதை பத்தி பேசுறாங்க. அதனால இந்த கல்சடைகளை பேசுறதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. எங்க ஊர்ல எல்லாம் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பி ஒருத்தவங்க எங்க அத்தை பையன்கிட்ட வந்து கார் கேட்டாங்க. 10 பேர் உட்காந்து போற மாதிரி கேட்கும்போது அப்ப எங்க அத்தை பையன் வந்து எனக்கு வாடகைலாம் வேண்டாமாப்ல, நீ வண்டியை எடுத்துக்கோ, நீ ஃபியூல் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்க அத்தை வீட்டுக்காரர் எங்க மாமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவன் நமக்கு நல்ல பழக்கம், நம்ம எவ்வளோ அவன்கிட்ட வரவு செலவு வச்சிருக்கோம், வண்டி ஃபியூல் வந்து நீ ஃபில் பண்ணி கொடுத்துரு, அவங்க போயிட்டு வரட்டும், காசு எதுவுமே வேண்டாம், எங்களால முடிஞ்சதை நம்ம செய்யறோம் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி எத்தனையோ இஸ்லாமியர்கள் வந்து அவங்க வண்டி கேட்டா நம்ம வந்து ஃப்ரீயா கொடுக்கலாம், அதனால ஒண்ணும் தவறே இல்லை. இப்ப எங்க வீட்டுல ஒருத்தவங்க செஞ்சிருக்கிறாங்க, அதே மாதிரி நிறைய பேர் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வசதியானவங்க யாராவது இருந்தீங்கன்னா வசதி இல்லாதவங்களுக்கு இந்த மாநாட்டுக்கு கூட்டு போறதுக்கு வண்டியில வந்து இடம் கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து நமக்குள்ள ஒரு ஒற்றுமையாகும். அந்த வண்டியில போகும்போது டிஎம்கே காரங்களா இருக்கலாம், ஏடிஎம்கே காரங்களா இருக்கலாம், பிஜேபி காரங்களா இருக்கலாம், காங்கிரஸ் காரங்களா இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களாக இருக்கலாம். இப்படி எல்லாரும் அங்க போகும்போது வந்து நம் தமிழர்களாக எல்லாருக்குமே வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படும். இந்த ஒற்றுமை நமக்குள்ள ஏற்பற்ற கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி வந்து அவங்க கிட்ட இருக்கும் அந்த மீடியா பவரையும் அந்த காசுக்காக பேசும் நபர்களையும் இறக்கி விட்டு பேசுறாங்க. இதை வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்கிறவே கூடாது. அஜித் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு பொய் பிரச்சாரத்தை 12 மணி நேரத்துக்குள்ள நம்ம முடி அடிச்சுட்டோம்னா, சோசியல் மீடியாவில முடி அடிச்சுட்டோம்னா அது வந்து தோத்து போயிடும், உண்மை வந்து நிலை நிற்கும் அப்படின்னு சொல்லி அஜித் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து நாட்டின் பாதுகாப்புக்காக சொன்னது. நம்ம இதை வந்து நம்ம ஒற்றுமைக்காக நம்ம ஏற்படுத்தி நம்ம நினைச்சுக்கிறணும். இவங்க பேசுறதை நம்ம எடுத்துக்கிற கூடாது. உடனே உடனே பதில் கொடுத்துருங்க. முருகனுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னா நாங்க அப்படி தாண்டா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு 10 பேர் அதுக்கு ரிப்ளை கொடுத்தா அப்படி அவங்களாம் வந்து அடங்கிடுவாங்க. இதை வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். இவங்க பேச்ச யாருமே தயவு செய்து எடுக்காதீங்க. வடநாட்டுக்காரனுக்கு முருகனுக்கு என்ன சம்மதம்னு கேட்டீங்க இல்லையா? ஜப்பான்ல ஒரு ஜப்பானியர் முருகர் பக்தரா இருக்கிறவரு அங்க மைக்க பிடிச்சிட்டு அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, இத்தனாம் தேதி வந்து 22ஆம் தேதி இந்தியாவுல தமிழ்நாட்டுல மதுரையில வந்து முருகர் மாநாடு நடைபெறுது, அதுக்கு வந்து நம்ம எல்லாம் போகணுங்கிறாங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க? வடநாட்டுக்காரனுக்கு சம்மந்தம் இல்லை. இன்னைக்கு ஜப்பான்ல இருந்து ஒரு கூட்டம் முருகர் மாநாடுக்கு வரப்போறதாக சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு என்ன செய்ய போறீங்க? அதனால வந்து உலகம் முழுவதும் முருக பக்தர்கள் இருக்கிறாங்க. யாரையும் வந்து இங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. 26ல வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுங்கிற பயத்துல எல்லாருமே வந்து குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து எங்க இஸ்லாமியர்களை இழுத்து விட்டது வந்து கண்டனத்துக்குரியது. இனிமேல் தேவையில்லாம பேசுனீங்கன்னா இதை விட பதில் வந்து பயங்கரமாக இருக்கும். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.